தி ராக் என்று சொல்லப்படும் தீவு சிறைச்சாலை உலகத்திலேயே குற்றவாளிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் சிறைச்சாலையில் ஒன்று. அமெரிக்காவின் கலிபோர்னியாவின் கடற்கரையிலிருந்து சுமாராக ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் கடலுக்குள்ளே இருக்கிற ஒரு நகரம் அல்காட்ராஸ் சிறைச்சாலை. பத்து அடி நீளம், நாலு புள்ளி அஞ்சு அடி அகலம் உள்ள அறைகள். சுமாராக நானூற்றி ஐம்பது குற்றவாளிகளை அடைக்க முடியும். இந்த சிறைச்சாலையை சுற்றிலும் வலிமையான நீரோட்டங்கள் கொண்ட கடல், சுற்றிலும் சுறாக்கள் கூட்டம் வேறு. இதுல இருந்து தப்பிச்சு போவது என்பது மரணத்தை தேடி போவது போலத்தான். இருந்தாலும் மரணத்தை விட கொடுமையானது சிறைச்சாலை. எப்படிப்பட்ட குற்றவாளியும் அல்காட்ராஸ் அப்படின்ற பெயரை கேட்டாலே பயத்துல உறைஞ்சு போயிடுவாங்க. இருந்தாலும் மூன்று கைதிகள் இந்த சிறையில இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. அதுக்கு மூளையா செயல்பட்டவன் தான் மோரிஸ். அமெரிக்காவின் ஆபத்தான கைதிகள்னு சொல்லக்கூடிய Al Capone, Mickey Cohen, George Mixon, Robert Shute இவங்க நாலு பேருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த சிறையில அடைக்கப்பட்டாங்க. இவங்க நாலு பேருமே இங்க வர்றதுக்கு முன்னாடியே புளோரிடா மற்றும் ஜார்ஜியா சிறைச்சாலையில ஒருத்தரை ஒருத்தர் அறிமுகமாயிருந்தாங்க. இந்த மோரிஸ் இருக்கார் இல்லையா, இவர் ஒரு அனுபவமான கைதின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் தன்னுடைய வாழ்நாள்ல பாதி வாழ்க்கையை சிறைச்சாலையிலே கழிச்சிருக்கிறாரு. இவருக்கு முன்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட அந்த நாலு பேருமே இந்த மோரிஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நாலு பேருமே மோரிஸ் கிட்ட போய் அறிமுகமாயிக்கிறாங்க. இப்போ இவங்க அஞ்சு பேரும் கலந்து பேசுறாங்க, இந்த சிறைச்சாலையில இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு. இவங்களுடைய பிளான் ரெடி ஆகுது. இவங்க பிளான்ல முதல் விஷயமா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க தங்கி இருந்த சிறைச்சாலை ரூம்ல ஒரு வாஷ் பேசன் இருந்திருக்கு. இந்த வாஷ் பேசன் கீழே இருந்து துளைய உடைச்சி பெருசாக்கி அது வழியா வெளியில போய் ஒரு பாதையை கண்டுபிடிச்சி அதன் மூலம் நாம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி வாஷ் பேசன் கீழே ஓட்டையை போட்டு அந்த ஓட்டை வழியா ஸ்டோர் ரூம் வரைக்கும் போயிடுறாங்க. இப்படி இந்த சுவர்ல ஓட்டை போடுவதற்காக டைனிங் ஹால்ல இருந்து ஸ்பூன் கரண்டி எல்லாம் எடுத்துட்டு வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வேக்யூம் கிளீனர் பயன்படுத்தி சுவற்றில் ஓட்டை போட ஒரு கருவியை அவங்களே உருவாக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யூஸ் பண்ண பிளேடு கத்தி எல்லாத்தையும் பயன்படுத்தி இந்த துளையை பல மாதங்களா தோண்டி இருக்கிறாங்க. மேலும் சத்தம் வராமல் எப்படி ஓட்டை போட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சுவத்துல ஓட்டை போடும்போது சத்தம் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக மோரிஸ் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சிறையில மியூசிக் டைம் அப்படின்னு ஒன்னு வச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்துல மோரிஸ் மியூசிக் வாசிச்சு காட்டுவதுதான் அவருடைய வேலை. அப்படி மியூசிக் வாசிக்கும் போது அந்த சமயத்துல மற்ற நான்கு பேரும் அந்த சோத்துல ஓட்டையை போட்டு அவர்களுடைய வேலையை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிறையில இருந்து தப்பிச்சு போகணும்னா இவங்களுக்கு ஒரு படகு வேணும். அதை எப்படி செஞ்சாங்க? கிச்சன்ல இருக்கிற பழைய ரப்பர் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆறு அடி நீளத்துல நான்கு அடி அகலத்திலும் ஒரு தற்காலிக ரப்பர் மிதவையை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த ரப்பர் மிதவை சரியில்லைன்னா லைஃப் ஜாக்கெட் வேணும் இல்லையா, அதற்காக ஐம்பது ரெயின் கோட்டை திருடி எடுத்துட்டு வந்து லைஃப் ஜாக்கெட்டை உருவாக்கி இருக்கிறாங்க. இப்படி அவங்க உருவாக்கின ரப்பர் மிதவையில காற்று நிரப்புவதற்காக கான்ஸ்டன்டினா அப்படின்ற ஒரு இசைக்கருவியை பயன்படுத்தி காற்றை நிரப்பி இருக்கிறாங்க. அதே மாதிரி பிளைவுட் துண்டுகளை வச்சு துடுப்புகளை உருவாக்கி இருக்கிறாங்க. இப்படி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேகரிக்கிறதுக்கு இவங்களுக்கு பல மாதங்கள் தேவைப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வேலைகளை எப்ப செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா இரவு நேரத்துல மட்டும்தான் செஞ்சிருக்கிறாங்க.
இரவு நேரத்தில் இவங்களை கண்டுபிடித்து விடாதபடி சோப்பு, டூத் பேஸ்ட், காங்கிரீட் மற்றும் டாய்லெட் பேப்பர், திருடப்பட்ட பெயிண்ட் இது எல்லாத்தையும் வச்சு தத்ரூபமா தலையை உருவாக்கி சலூன்ல இருந்து எடுத்துட்டு வரப்பட்ட முடிகளை வச்சு ஒட்டி இரவுல தூங்குவது போல தலையினையில வைத்து போர்வையால மூடி வச்சுட்டு போய் தங்களுடைய வேலையை பார்த்துருக்கிறாங்க. இப்படி இவங்க உருவாக்கி வச்சிருந்த துளை வழியா வெளியில போயிட்டு அவங்க தப்பிச்சு போவதற்கான பாதையை தேடுறாங்க. அங்கதான் ஒரு பிளம்பிங் பைப்பு பாக்குறாங்க. அந்த பிளம்பிங் பைப் வழியா கிட்டத்தட்ட முப்பது அடி வரைக்கும் மேல போறாங்க. மேல போயிட்டு அங்க இருக்கிற ஒரு வென்டிலேட்டரை கஷ்டப்பட்டு திறந்து அதுக்கப்புறமா அந்த வென்டிலேட்டரை மறுபடி ஈஸியா திறக்கிற அளவுக்கு வச்சுட்டு வந்துடுறாங்க. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூன் பதினொன்று அன்னைக்கு தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதியை இவங்களே முடிவு பண்றாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரூம்ல இருக்கிறவரை தவிர மற்ற நாலு பேருமே வேற வேற ரூம்ல தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லோருமே இவர் ரூமுக்கு வந்தாதான் இங்க இருந்து எல்லோருமே தப்பிச்சு வெளியில போக முடியும். அவங்க பிளான் பண்ணபடி ஜூன் பதினொன்றாம் தேதி மோரிஸ் அவர் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தம் மூன்று பேரும் தான் அந்த ரூமுக்கு வர்றாங்க. மற்ற ரெண்டு பேரும் அவங்க பிளான் பண்ணபடி அவங்க அவங்க ரூமை விட்டு வெளியில வர முடியல. நேரம் கடந்து விட்டதால வேறு வழியின்றி நண்பர்களை விட்டு விட்டு அந்த ரூம்ல இருக்கிற அந்த மூன்று பேருமே அந்த ரூம்ல உள்ள துளை வழியா வெளியில போயிடுறாங்க. நீண்ட நேரம் முயற்சி செய்து வெளியே வந்த மற்ற ரெண்டு பேருமே அங்கே நண்பர்கள் இல்லை என்று தெரிந்தவுடன் திரும்பி வந்து படுத்துடுறாங்க. வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்க ஏற்கனவே ரெடியா வச்சிருந்த லைஃப் ஜாக்கெட் மற்றும் ரப்பர் மிதவை ஆகியவற்றை எடுத்துக்கிட்டு மேலே ஏறி உயரத்தில் உள்ள வென்டிலேட்டரின் மூடியை திறந்தது. அங்க இருந்து சுமாரா ஐம்பது அடி கீழே இறங்கி சிறைச்சாலையின் பன்னெண்டு அடி முள்வேலியை ஏறி கிராஸ் பண்றாங்க. அங்க இருந்து கடலோர கடற்கரையை அடைஞ்சு அவங்க வச்சிருந்த ரப்பர் மிதவையில காற்று நிரப்பி அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனா இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. இந்த விஷயம் எதுவுமே அங்க இருக்கிற யாருக்குமே தெரியல. காலையில ரொம்ப நேரமாகி இவங்க மூணு பேரும் அவங்க அவங்க ரூம்ல இருந்து வெளியில வராத காரணத்தினால காவலர்கள் சந்தேகப்பட்டு அவங்க ரூம்ல போய் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு புரியுது இவங்க மூணு பேரும் சிறையில இருந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு. இதனால சிறை காவலர்கள் அவங்கள தேடுற முடிவுல மும்முரமா இறங்குறாங்க. இந்த தேடுதல் வேட்டையானது பல நாட்களா நடைபெறுது. இதுக்கு இடையில ஜூன் பதினான்கு அன்று ஏஞ்சல் தீவின் தெற்கு கடற்கரையில சுமாரா நூற்றி எண்பது மீட்டர் தொலைவில் ஒரு துடுப்பு சற்று தூரத்துல தப்பித்தவர்களது நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய விவரம், புகைப்படங்கள் மற்றும் பணப்பையுடன் சுற்றப்பட்ட பிளாஸ்டிக் பை ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் அவங்க மூணு பேரை மட்டும் கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியா சிறை அதிகாரிங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் சிறையில இருந்து தப்பிச்சு இருந்தாலும் இந்த தீவை விட்டு வெளியில போயிருக்க முடியாது அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி குளிர் நிறைந்த கடல் தண்ணியில அவங்க மூழ்கி இறந்து போயிருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்த மிகப்பெரிய சிறையை அந்த அரசு மூடிடுது. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிறையில இருக்கக்கூடிய கட்டிடங்கள் சேதமடைந்த காரணத்தினால இந்த சிறையை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இது இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தப்பிச்சு போன மூணு கைதிகள்ல ஒருத்தர் தான் ஜார்ஜ் அப்படின்றவர். அவர்கிட்ட இருந்து போலீஸ்க்கு ஒரு மர்மமான கடிதம் வந்திருக்கு. அதுல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, நாங்க மூணு பேருமே இந்த சிறையில இருந்து தப்பிச்சு போனதுக்கு அப்புறமா ஒரு ரகசியமான வாழ்க்கை தான் வாழ்ந்தோம். எங்களால் எல்லோரு மாதிரியும் சுதந்திரமா வாழ முடியல. அது மட்டும் இல்லாம என்னை தவிர மற்ற ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. நான் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு சிகிச்சை தேவைப்படுது. அதனால நான் போலீஸ் கிட்ட சரண்டர் ஆகிறத பத்தி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு அந்த கடிதத்துல இருந்ததா சொல்றாங்க. அந்த கடிதத்தை வச்சு எஃப்பிஐ அவரை தேடுற முயற்சியில இறங்குனாங்க. இருந்தாலும் அந்த கடிதத்தினுடைய உண்மை நிலை என்னன்னு தெரிஞ்சிக்கவே முடியல.